SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
நாமலுக்கு பிடியாணை, நீதிமன்றின் உத்தரவு. மீண்டும் விசாரணை வலைக்குள் சிக்கப்போகும் ஹேமஸ்ரீ. வடக்கு கிழக்கில் உள்ள பெரும் காணிகளில் சிங்கள குடியேற்றங்கள் அமைக்க திட்டம். தேசிய மக்கள் சக்தி உறுப்பினரின் வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு. வெளிநாட்டு துப்பாக்கிகளுடன் பெண்ணொருவர் கைது. ஜப்பான் அணுமின் நிலையத்தின் மீது பறந்த ட்ரோன்கள், பாதுகாப்பு சவாலாக அமைந்த சம்பவம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவிற்கு எதிராக கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தால் இன்று இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருந்த ஒரு வழக்கில் நாமல் ராஜபக்ஷ நீதிமன்றில் முன்னிலையாக தவறியதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இலங்கையில் அண்மை காலமாக பல முக்கிய அரசியல் பிரமுகர்கள் பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளுடன் மற்றும் குற்ற செயல்களுடன் தொடர்புடையதாக கூறப்பட்டு கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ஷவிற்கு எதிராக நீதிமன்றம் இவ்வாறான ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலை தடுக்க தவறியதற்காக முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமஸ்ரீ பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் போலீஸ் மாதிபர் பூஜித் ஜெயசுந்தர ஆகியோருக்கு எதிரான வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. நாமல் பள்ளி மற்றும் முகமது இர்சாதீன் ஆகிய மூவர் கொண்ட கொழும்பு உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளனர். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிர்வரும் 18ஆம் தேதி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. வழக்கை விசாரித்து 3 பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வின் உறுப்பினரான நீதியரசர் ஆதித்யா படபெந்திகே தற்போது மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு பதவி உயர்வு பெற்றுள்ளதால் புதிய நீதியரசர்கள் அமர்வை நியமிக்குமாறு புதிய தலைமை நீதிபதியிடம் கோரிக்கை விடுப்பதாக சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் தீலிபா பீரிஸ் தெரிவித்துள்ளார். இதன்படி புதிய அமர்வு நியமிக்கப்படும் வரை இந்த வழக்கின் விசாரணைக்கு மற்றொரு திகதியை வழங்குமாறு சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றத்தை கோரினார். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதிபதிகள் அமர்வு வழக்கை செப்டம்பர் 18ஆம் தேதி மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்டது. வடக்கு கிழக்கில் நிலங்கள் வறுமையாக உள்ளமை சிங்கள குடியேற்றங்களை உள்ளெடுப்பதற்கு வழிகோலுகிறது என்று முன்னாள் MP முன சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தந்தை செல்வா நினைவரங்கில் 1983 கருப்பு ஜூலையில் வெலிக்கடையில் சிறையில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். 1983 ஜூலை தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட இன அழிப்பு நாள். அதற்கு முன்னரும் இந்த நாட்டில் தமிழர்கள் இரண்டாம் தர பிரஜைகளாக நடத்தப்பட்டு ஒடுக்கப்பட வேண்டும் என சிந்தனையில் தான் ஆட்சியில் இருந்தவர்கள். ஆனால் அதற்கு செயல் வடிவம் கொடுத்தவர்தான் JR Jayewardene.
அண்மையில் தொடருந்தில் ஒரு குழு சகோதர கோஷத்துடன் வந்தனர். இதனை பார்த்த எனக்கு இப்பவும் நினைவில் இருக்கிறது. அன்று தொடருந்தில் வந்த சிறில் மத்தியுவின் காடையர்கள் குழு யாழ் நகரை அழித்தது. அன்று JR சொன்னார், தமிழர்களுக்கு எதிராக வன்முறைகளை மேற்கொண்டவர்கள் JVPயினர் தான் என்று. ஆகவே நான் நினைக்கிறேன், அன்று இருந்தே அதே நிலைப்பாட்டில் தான் இன்றைய ஆட்சியாளர்கள் உள்ளனர். 1983க்கு பின்னர் தான் தமிழ் இளைஞர்கள் மத்தியில் சிங்கள பேரினவாதத்திற்கு எதிராகவும் அதன் இராணுவத்திற்கு எதிராகவும் போராட வேண்டும் என்று உத்வேகத்தை அதிகரித்தது. வடக்கு கிழக்கு தமிழர்களின் தாயகம் அங்குதான் அவர்களுக்கு பாதுகாப்பு என உணர்த்தியதும் 1983 தான். வடக்கு கிழக்குக்கு வெளியே இருந்த தமிழ் மக்கள், குறிப்பாக எதுவுமே அறியாத மலையக மக்கள் சிங்கள வன் செயல்களால் பாதிக்கப்பட்டு வடக்கு கிழக்கு நோக்கி வந்தனர். அங்குதான் தமிழர்களுக்கு பாதுகாப்பு என கருதினர். இந்த நிலைமைகள்தான் வடக்கு கிழக்கில் தமிழர் தாயகத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து பல இயக்கங்களாக போராட்டத்தை முன்னெடுத்தனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த போராட்டம் 2009 மௌனித்துவிட்டது. இனத்தின் விடுதலைக்காக ஆயுதமேந்திய எங்கள் எல்லோருக்கும் சுய நிர்ணய அடிப்படையில் இணைந்த வடக்கு கிழக்கில் சுயாட்சி அமைய வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது. ஆனால் இனி அதற்கான சூழல் இருக்கிறதா என்று சிந்திக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். வெலிகம பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் தாரகன் நாணயக்காரவின் வீட்டின் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் தொடர்பில் சந்தேக நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 16ஆம் தேதி அதிகாலையில் மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் தாரக நாணயக்காரவின் வீட்டை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றனர். இந்த சம்பவத்தில் எந்தவொரு நபருக்கும் காயம் ஏற்படவில்லை என்ற போதும் தன்னை அச்சுறுத்தும் நோக்கில் குறித்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக தாரக நாணயக்கார முறைப்பாடு செய்தார். இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட நீண்ட விசாரணையின் பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக 33 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிகம போலீசார் மேற்கொண்டுள்ளனர். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைத்துப்பாக்கி மற்றும் ரிவால்வர் துப்பாக்கி என்பவற்றுடன் பெண்ணொருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். பண்டாரவளை கஹத்தேவல பிரதேசத்தில் நேற்று மாலை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பண்டாரவளை போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைத்துப்பாக்கி, ரிவால்வர் என்பவற்றுடன் 30 தோட்டாக்கள், துப்பாக்கி தோட்டா உறை மற்றும் 4 வெற்று தோட்டாக்கள் என்பனவும் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலதிக விசாரணைகளின் பின்னர் கைது செய்யப்பட்ட பெண்ணை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
உலகச் செய்திகள்.
ஜப்பான் அணுமின் நிலையத்தில் அடையாளம் தெரியாத 3 ட்ரோன்கள் பறந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜப்பானின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள ஹென்காய் அணுமின் நிலையத்தில் நேற்றைய தினம் இரவு 3 ட்ரோன்கள் பறந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை ஜப்பானின் அணுக்கழிவு மேற்பார்வை ஆணையம் வெளியிட்டுள்ளது. இந்த மின் நிலையத்தில் 4 அணு ஒழுங்குபடுத்திகளை உள்ள நிலையில் அதில் 2 தற்போது செயலிழக்க செய்யப்படும் நிலையில் உள்ளன. மீதமுள்ள 2 புதுப்பிக்கப்பட்டு பாதுகாப்பு விதிமுறைகள் பின்பற்றி செயல்படுகின்றன. ஜப்பானில் அணுமின் நிலையங்கள் அருகே அனுமதியின்றி ட்ரோன் இயக்கம் குற்றமாகும் என NRI மற்றும் போலீசார் தெரிவித்தனர். ட்ரோன்கள் காணப்பட்டதை அடுத்து உடனடியாக அறிக்கை வழங்கப்பட்டது. ஆனால் மின் நிலையத்தில் வளாகத்தில் எந்தவிதமான அசம்பாவிதமும் இல்லை. ட்ரோன்கள் உள்ளே நுழைந்ததற்கான ஆதாரமும் இல்லை என்று செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ட்ரோன்கள் எங்கு சென்றன என்பது தெரியவில்லை. அதனை இயக்கியவர்கள் யார் என்றும் தற்போது அடையாளம் காணப்படவில்லை என்று போலீஸ் துறை செய்தி தொடர்பாளர் மாசிஹிரோ ஹோஷோ தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் 2011ஆம் ஆண்டு உருவான புகுஷிமா அணு விபத்தின் பின்னர் அணு உற்பத்திக்கு மீண்டும் திரும்பியுள்ள ஜப்பான் அரசுக்கு ஒரு பாதுகாப்பு சவாலாக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாமலுக்கு பிடியாணை, நீதிமன்றின் உத்தரவு. மீண்டும் விசாரணை வலைக்குள் சிக்கப்போகும் ஹேமஸ்ரீ. வடக்கு கிழக்கில் உள்ள பெரும் காணிகளில் சிங்கள குடியேற்றங்கள் அமைக்க திட்டம். தேசிய மக்கள் சக்தி உறுப்பினரின் வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு. வெளிநாட்டு துப்பாக்கிகளுடன் பெண்ணொருவர் கைது. ஜப்பான் அணுமின் நிலையத்தின் மீது பறந்த ட்ரோன்கள் பாதுகாப்பு சவாலாக அமைந்த சம்பவம்.